என் செல்ல குழந்தையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த வராகி உன் கண்ணில் பட்டு விடுவேன் என்றால் நிச்சயமாக உடனே இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டுவிடு. நாளை ஆனி மாதம் 32ஆம் தேதி மங்கள செவ்வாயின் விடியலில் நம்ப முடியாத அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கும். என் பிள்ளைக்கு அதனை முன்கூட்டியே உணர்த்துவதற்காகத்தான் இந்த இரவில் இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னை நினைத்து என் வாக்கினை கேட்க வந்த என் குழந்தைகள் யாரும் தன் வாழ்க்கையில் தோற்றுவிட மாட்டார்கள். ஏனென்றால் என்னை பார்த்தவுடனேயே அவர்களுக்குள் தன்னம்பிக்கை வந்துவிடும். என் குரலை கேட்டவுடனேயே அவர்களுக்குள் இனம் புரியாத ஒரு வீரம் வந்துவிடும். இந்த இரண்டும் உனக்குள் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை எந்த காலத்திலும் உன் வாழ்க்கையில் நீ தோற்றுப்போக மாட்டாய். தோற்றுவிடுவோமோ என்கின்ற பயமும் உனக்குள் வராது. என் பிள்ளை, நான் என்னுடைய குழந்தையை எப்பொழுதுமே நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் பல முயற்சிகளை செய்து உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். வெற்றி என்பது யாரும் கொடுத்ததாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. யாரேனும் உனக்கு உதவிகளை வேண்டுமானால் செய்திருக்கலாம். ஏன் உன் வராகி நானாக இருந்தாலுமே உனக்கு உதவிகளை நான் செய்து கொடுத்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய முயற்சியால் மட்டுமே நீ பெற்றதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் மட்டும்தான் இந்த வெற்றியை உனக்கானதாக உன்னால் கொண்டாட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நாளை மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த இந்த வராகி நான் நிச்சயமாக உன் இல்லம் தேடி வருகின்றேன். என் பிள்ளையே, என்னை உன் இல்லத்திற்குள் நீ நிச்சயமாக வரவழைக்கத்தான் போகின்றாய். ஏனென்றால் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற பல விஷயங்கள் என்னால் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு யாரும் எந்த கஷ்டத்தையும் கொடுத்து விட முடியாது. இதையும் மீறி உனக்கு கஷ்டங்கள் வருகிறது, வாழ்க்கையில் வேதனைகள் வருகிறது என்றால் அதையெல்லாம் ஒரு நாளும் நீ உன்னுடைய மனதிற்கு எடுத்துச் செல்லாதே. உனக்கு எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைக்கின்ற மனிதர்களின் முகத்தில் நீ விரைவாகவே கரியை பூச வேண்டும். நீ உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட வேண்டும். என் பிள்ளையே, வைராக்கியம் கொண்ட பிள்ளைகள் ஒருபொழுதும் வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்காமல் விட்டுவிட மாட்டார்கள். யாருக்கும் எதையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்.
எந்த நேரத்தில் இந்த வராகி உன் கண்களில் தென்பட ஆரம்பித்தேனோ அந்த நேரத்திலிருந்தே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. பல பிரச்சனைகளையும் சோதனைகளையும் தாண்டி என் பிள்ளை நிச்சயமாக நீ நினைத்ததை அடைந்தே தீருவாய். எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையால் இந்த வாழ்க்கை உனக்கு பரிதாபத்திற்குரிய நிலைக்கு தள்ளப்பட்டதோ அந்த சூழ்நிலையினாலேயே இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு நல்ல நிலையை கொடுக்கும். யார் உன்னை வாழவிடவே கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ உயர்ந்த நிலையில் வாழ்ந்து காட்டுவாய். பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ உனதாக்கி காட்டுவாய். என் தங்கமே, அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்து பொறாமை எண்ணங்கள் கொள்வதும் அடுத்தவர்கள் செய்கின்ற விஷயங்களை கண்டு எரிச்சல் படுகின்ற மனிதர்களும் இருக்கும் வரை உன்னுடைய முன்னேற்றத்தில் பல தடங்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். இதையெல்லாம் தட்டி தூக்கி என் பிள்ளை நீ நிச்சயமாக வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதித்து காட்டுவாய். என் பிள்ளையே, இந்த இரவில் அம்மா உனக்கு இத்தனை ஊக்கத்தை கொடுக்கிறாளே, நான் உறங்குவதற்கு முன்பாக என் மனதிற்குள் அத்தனை தெளிவு கிடைத்து விட்டதே என்று நீ சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, உன்னை நாளைய விடியலை நோக்கி நகரச் சொல்கின்றேன். இந்த இரவை நிச்சயமாக நீ நல்லபடியாக கடந்து வந்துவிட வேண்டும். மனதில் எந்த குழப்பங்களும் இல்லாமல், தேவையற்ற எண்ணங்கள் எதுவும் இல்லாமல், யாரை பற்றியும் சிந்திக்காமல் உன்னுடைய இந்த இரவை நல்லபடியாக கடந்து வந்துவிடு. என் பிள்ளைக்கு நாளைய விடியல் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த விடியலாகத்தான் இருக்கும். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் வைத்த வேண்டுதல் இந்த மாதத்தினுடைய இறுதியில் நிச்சயமாக ஓரளவிற்காவது முடிந்த நிலையில் உன் கைகளில் இருக்கும். நடக்கவே நடக்காது என்று நினைத்த எத்தனையோ விஷயங்களை நீ வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்றாய். அதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய திறமை ஒன்றுதான். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு எப்பொழுதுமே சரியான திசையில் அழைத்துச் சென்று கொண்டிருக்கும் பொழுது சுற்றி வருகின்ற இந்த தேவையற்ற மனிதர்களை நினைத்து நீ வருந்தாதே. அவர்கள் எல்லாம் வந்துவிட்டு சென்று விடுவார்கள். இது உன்னுடைய வாழ்க்கை, நீதான் வாழ்ந்தாக வேண்டும். கஷ்டமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமானது. யாரும் அதனை உன்னிடத்தில் பங்கெடுத்து கொள்ளப் போவதில்லை. அதிலும் குறிப்பாக கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டாலே பல அடி தூரம் தள்ளி ஓடிவிடுவார்கள். என் பிள்ளையே, உண்மையாக இந்த வாழ்க்கையில் உன்மீது அன்பு வைத்து உன்னை தேடி வருகின்றவர்களை ஒரு நாளும் ஏமாற்றாதே. பொய்யான அன்பை வைத்து உன்னை ஏமாற்ற நினைப்பவர்களை ஒரு நாளும் நீ மன்னித்து விடாதே. இந்த ஒரு விஷயத்தை என்னாலும் உன் மனதிற்குள் நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். என் பிள்ளையே, இந்த வராகி உன்னை கண்டவுடன் உடனடியாக உனக்கு இந்த வாக்கினை தர வேண்டும் என்று நினைத்ததற்கான காரணம் என்ன தெரியுமா?
உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது உறுதியாக்கப்பட்டு விட்டது. அதை இந்த தாயானவள் நான் புரிந்து கொண்டேன். என் பிள்ளை, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உன் கைகளை வந்து சேரப்போகின்றது. நீ இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டம் ஒவ்வொன்றும் உனக்கு வீண் போகவில்லை. எத்தனை தடங்கல்கள், எத்தனை சோதனைகள், கைக்கு வந்த விஷயங்கள் உன்னை விட்டு தட்டிச் சென்றது, வேண்டும் என்றே தட்டி பறிக்கப்பட்ட விஷயங்கள் என்று எத்தனையோ கஷ்டங்களை நீ தாண்டி வந்த பொழுதும் நீ நம்பிக்கையோடு நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்குத்தான் இந்த வராகியிடமிருந்து உனக்கான நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, அம்மா ஒன்றும் உன்னை அத்தனை சாதாரணமாகவெல்லாம் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் கிடைத்துவிடும் என்று சொல்லவில்லை. நீ அத்தனை கஷ்டப்பட்டிருக்கின்றாய். உனக்கு அத்தனை சோதனைகள் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. உன்னுடைய நிலைமை என்ன? உன்னுடைய எதிர்காலம் என்னவாக மாறும்? நாம் இப்படியெல்லாம் பேசுகின்றோமே, இதனால் இவர்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் வருமா என்று சிறிதளவு கூட சிந்திக்காமல் உன்னை பார்த்து தூற்றிய மனிதர்கள் ஏராளம். ஒருவர் தவறை செய்திருக்கலாம், ஆனால் அந்த தவறை மறந்து தனியான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது மீண்டும் அந்த தவறையே சுட்டி காட்டுகின்ற மனிதர்கள் இருக்கும் வரை நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய மனது பட்ட பாடு என்னவென்பதனை நான் அறிவேன். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். ஒருவர் அடுத்தவரின் தவறை வேண்டும் என்றே சுட்டி காட்டுகிறார் என்றால் அவருக்கு பின்னால் இதைவிட பெரிய கதை ஒன்று இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை விட்டு நீ நகர்ந்து சென்று கொண்டே இரு. பேசுகின்றவருக்கு அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு இதைவிட அதிகமான காயம் தானாகவே வந்து சேரும். தெய்வத்தினால் ஒரு நாளும் இவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளையே, நீ நினைத்ததை சாதிக்க உனக்கான வெற்றி நாள் நாளைய விடியல் என்பதனை புரிந்து கொண்டு நல்லபடியாக இன்று இரவை நீ உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அம்மாவின் வாக்கினை தினம் தினம் கேட்டுவிட்டு உறங்கு. நிச்சயமாக சாதாரணமாகவே வராத தூக்கம் உனக்கு வந்துவிடும். ஆரம்பத்தில் சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். தினமும் கேட்க கேட்க நிச்சயமாக அம்மாவினுடைய வாக்கு உனக்கு தாளாட்டாக மாறிவிடும். என் பிள்ளையை உறங்க வைப்பதில் இந்த தாயானவள் அத்தனை வல்லமை பெற்றவள் அல்லவா? உறக்கம் என்பது வாழ்க்கைக்கு எத்தனை முக்கியம் என்பதனை அம்மா உன்னிடத்தில் என்னாலும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு அதை சரியாக எடுத்துக்கொள். என் பிள்ளையே, அடுத்தவர்களின் நிம்மதியை ஒரு நாளும் கெடுக்கக்கூடாது. அடுத்தவர்களின் மனதை ஒரு நாளும் காயப்படுத்தக்கூடாது. யாருடைய கண்ணீருக்கும் நீ ஒரு நாளும் காரணமாகிவிடக்கூடாது. ஒருவருக்கு உன்னால் உதவி செய்ய முடியவில்லை என்றால் பக்குவமாக எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர ஒரு நாளும் உதவி கேட்கின்றவர்களை தரக்குறைவாக நினைத்து அவர்களை அவமானப்படுத்திவிடக்கூடாது.
நாளே இதே நிலை நமக்கு வரும் என்பது நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நீ செய்கிறாய் என்று நான் சொல்லவில்லை. மறந்தும் கூட ஒரு நாளும் இது போன்ற தவறுகளை செய்து விடாதே என்றுதான் சொல்கின்றேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற அற்புதமான தருணங்கள் எல்லாம் இனி எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து உனக்கு சந்தோஷமான விஷயங்களை தந்து கொண்டே இருக்கட்டும். மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இரு. என்றுமே உன்னை தொடர்ந்து இந்த வராகி நான் வந்து கொண்டிருப்பேன். இன்று என் வாக்கினை கேட்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். கலங்காமல் இரு. கண்ணீர் வரும், வேதனை வரும், துன்பம் வரும், துக்கம் வரும். அனைத்தையும் கடந்து உனக்கான வெற்றியும் உன்னை தேடி வரும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.